ஃபஸ்ட்டு விஷயம், விஷால் அணி அப்படிங்கிறது எதுக்கு அப்படிங்கிற கேள்வி ஒன்று. இது என்னென்னா, போன எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷன் ஒரு நல்ல டீம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் டைம் ஒரு ஆஃபீஸ் பேரருக்கு போட்டிடுறோம். ஒரு நல்ல டீம் கேஆர் சார் டீமில் இதே செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு ஜெயிச்சு வர்றோம். அன்னைக்கு போட்ட கேல்குலேஷன்லாம் என்னென்னா, இவர்கிட்ட நூறு ஓட்டு இருக்குது, அவர்கிட்ட இரநூறு ஓட்டு இருக்குது, இவர் சீனியர் ப்ரொடியூசர், இவர் சொன்னார்னா அவங்க ஒரு ஐம்பது ஓட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு கூட்டணி அது. எல்லா செக்மெண்ட்லேயும் கலந்து, அதாவது கொள்கைகள் வகுத்துட்டு இந்த கொள்கைகளுக்கு யார் யார் ஒத்து வரா, இந்த விஷயத்தை இண்டஸ்ட்ரிக்கு எல்லாம் சேர்ந்து போராடி இந்த டீம் பண்ணுமா அப்படின்னு ஃபார்ம் பண்ண டீம் கிடையாது அது. அந்த டீமில் என்ன கொள்கைகள் இருந்துச்சு, நாங்கள் சொன்னோம் இதெல்லாம் பண்ண போகிறோம்னு சொன்னோம். பட் எல்லாமே எப்படின்னா அதை பேஸ் பண்ணி இந்த கொள்கையை ஒத்துக்கிட்ட நபர்களை மட்டும் அந்த அணியில் நிறுத்தலை. இவர்கிட்ட நூறு ஓட்டு, அவர்கிட்ட இரநூறு ஓட்டுன்னு சொல்லிட்டு தான் ஒரு கேல்குலேஷனில் ஜென்ரலாக அரசியல் எப்படி கேல்குலேஷன் பண்ணுவாங்களோ, அந்த ஜாதி கட்சியை சேர்த்துக்குவோம், இந்த ஜாதி கட்சியை சேர்த்துக்குவோம், இது இப்போ இந்த நபரை நிற்க வச்சோம்னா அந்த பெல்ட்டில் ஓட்டு விழுகும், இந்த பெல்ட்டில் ஓட்டு விழுகுங்கிற கணக்கில் ஒரு கூட்டணி அமைச்சு நின்னோம். நல்லவர்களும் இருந்தாங்க, கெட்டவங்கன்னு நான் சொல்ல, ரொம்ப நல்லவர்கள் நிறையா இருந்தாங்க எங்கள் கூடயே. ஒரு ஒம்பது மாதம் என்ன செய்ய முடியுமோ, அதாவது சொல்லுவாங்க ஞானவேல் வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, ஏன் எப்படி ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு வருவாருன்னு அந்த எலெக்ஷன்லேயே குற்றச்சாட்டு வச்சாங்க. அவர் அவர் படம் எடுக்கிற வேலையை பார்ப்பாரு. ஆனால் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அந்த இருந்த ஆஃபீஸ் பேரரில் என்னால் மார்த்தட்டி பெருமையாக சொல்லிக்க முடியும், தொண்ணூறு சதவீத நாட்கள் அந்த ஒன்பது மாதத்தில் காலையில் பத்து மணியிலிருந்து இரவு ஒன்பது பத்து மணி வரைக்கும் கவுன்சில் உட்காந்து வேலை செஞ்ச ஒரே ஆஃபீஸ் பேரர் நான் தான். அதனால் என்னால் அதை வந்து அந்த குற்றச்சாட்டை வந்து நான் பொய்யாக்கணுங்கிறதுக்காக என் தொழிலை விட்டுட்டு உண்மையாகவே என்னோடய எஃபிஷியன்சி குறைஞ்சி போச்சு. அந்த என்னோட வியாபாரமாக ப்ரொடியூசராக என்னோடய எஃபிஷியன்சி குறைஞ்சி போச்சு அந்த ஒன்பது மாதத்தில். பட் உட்காந்து கவுன்சிலுக்கு தேவையான வேலைகளை தான் பார்த்தோம். இதற்கு நடுவில் அந்த கவுன்சிலில் இருக்கிற எங்களுடைய சக சகோதரரே பத்து சகோதரர் சிலரை பற்றியே வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வரும். கம்ப்ளைண்ட் வர்றப்ப ஜென்ரலாக நடக்கிற விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு டீம் ஜெயிச்சு வந்துடுறோம், ஒருத்தர் தவறு பண்ணுறாரு அப்படின்னா அந்த அந்த குற்றச்சாட்டை வந்து வேற மெம்பர், இப்போ நாம் ஒரு மெம்பர் பாதிக்கப்பட்டிருக்காரு, ஒரு சிறுபட தயாரிப்பாளரோ இல்லை இன்னொரு தயாரிப்பாளரோ பெரிய படமோ சின்ன படமோ ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப அந்த கேஸ் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏ நம்ம டீம்பா, அது அப்படியே அவர் அலைய விடுவோன்னு அவர் ஒரு எட்டு மாதம் ஒன்பது மாதம் பத்து மாதம் அலைஞ்சு அப்படி அலைஞ்சிட்டு வந்து வேற வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறது தான் இந்த மொத்த டீமும். சரிங்களா? நியாயம் நம்ம பக்கம் இருக்கு, ஆனால் சொல் எடுத்து சொல்றதுக்கு கூட ஆள் இல்லையேன்னு சொல்லிட்டு ஆதங்கப்பட்டு வந்த டீம் தான் இது.
அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வர்றப்ப நான் எடுத்தேன் பதிமூணு கம்ப்ளைண்ட் ஒரு நபர் மேலேயே, சரிங்களா? இது முதல் தவறு, நான் பண்ண முதல் தவறு. ரெண்டாவது தவறு, இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு கலெக்ஷன் குறைஞ்சிக்கிட்டு டிக்கெட் ரேட்டை ஏற்றிட்டோம். பன்னெண்டு ரூபால இருந்த டிக்கெட் ரேட்டு இன்னைக்கு நூற்றி இருபது ரூபால இருக்கு. ஆனால் எந்த ப்ரொடியூசரும் லாபத்தில் இல்லை, எந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் லாபத்தில் இல்லை. இன்னும் சொல்ல போனால் பல நடிகர்களும் வந்து ப்ளஸ்ல இருக்காங்களான்ட்டு இல்லை. ஸோ படம் எடுக்கிற, அதாவது படம் பண்ணாத நடிகர்கள், படம் பண்ணாத டைரக்டர்ஸ் வந்து எல்லாருமே இன்னைக்கு நல்லா இருக்காங்க. படம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு பிரகாஷ்ராஜ் சார் எடுத்துக்கிட்டும், மிஷ்கின் சார் இருக்கட்டும், விஷால் சார் இருக்கட்டும், கௌதம் மேனன் சார் இருக்கட்டும், படம் தயாரிக்கிற அத்தனை பேரும் இன்னைக்கு மைனஸ்ல தான் இருக்கும். அப்ப இது இதோட இது இது என்ன, எதனால இது நடக்குது அப்படிங்கிறப்ப, தயாரிப்பாளருங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்திருக்கிறப்ப அதுல பல விஷயங்கள் தப்பாவே நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று பைரசி. இன்னைக்கு கன்னடா இண்டஸ்ட்ரியில கிடையாது, மலையாளம் இண்டஸ்ட்ரியில கிடையாது, தெலுங்குல தொண்ணூறு சதவீதம் கிடையாது. ஆனால் இங்கே பைரசி வந்து தலைவிரிச்சாடுது. இங்கேயே உட்காந்துட்டு ஒருத்தன் சவால் விடுறான், அவனை நம்மளால நெருங்க முடியல, அவன் எங்க இருக்கான்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியல. வேற யாருக்கும் வேணாங்க. போன போன பீரியடு தலைவருடைய படம், தானு சாரோட படம், அதில் தான் அவன் லைவ் ஸ்ட்ரீமிங் ஸ்டார்ட் பண்ணான். அவனுக்கு என்னன்னா பெரிய பெரிய லேபிள் தேவைப்படுது. ரெண்டாவது நாள் பைரசி பண்ணுறது, மூணாவது நாள் பைரசி பண்ணுறது அவனுக்கு போர் அடிச்சு லைவ் ஸ்ட்ரீம் காலையில் பதினோரு மணிக்கு தியேட்டரில் ஓடுறப்ப நீங்கள் லைவாக இன்டர்நெட்டில் பாருங்கள் படத்தைன்னு சொல்லி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணது கபாலியில், சரிங்களா? இதுக்கு என்னன்னா போய் தடுக்க வேண்டாம். நாம் ஒன்றும் கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் கிடையாது, உடனே தானு சார் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு போய் டைவ் அடிச்செல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஒரு ஆதங்கத்தை பதிவு பண்ணுங்க, இப்படி பண்ணியிருக்கான், அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுங்க, இல்லை ஒரு ஆதங்கத்தை பதிவு பண்ணுங்க. ஒரு ப்ரெஸ் இருக்காங்க, எல்லாம் நண்பர்கள் தான். சரி, ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பயமாவது வரும்ல, நம்மளை கவனிக்கிறாங்க, நம்ம திருடணும்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்டாவது ஆயிருக்குங்கிற ஒரு பயமாவது வரும்ல. எதுவுமே பண்ணல, அவருக்கும் பண்ணிக்கல, அவரை குறை சொல்லக்கூடாது. வந்து தயாரிப்பாளர்களுக்கு பண்ணல, சங்கத்துக்கு பண்ணல, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைங்கிற கம்ப்ளைண்ட் வேண்டாம். அவருக்கே அவர் பண்ணிக்க தெரியாது, தெரியாதவரை போய் கையை பிடிச்சி இழுக்கக்கூடாதுன்னு உணர்ந்து தான் இந்த தடவை அவர் எலெக்ஷன்ல நிற்கல. அந்த ஒரு விதத்தில் ஃபர்ஸ்ட் நன்றி தானு சாருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆனா அந்த சின்ன உறுத்தல் கூட இல்லாத ஒரு நபர் டி சிவா, சரிங்களா? அந்த பதிமூணு கம்ப்ளைண்ட் போட்டு வந்தது டி சிவா மேல, சரிங்களா? அது விஜயா கம்பைன்ஸ் வெங்கட்ராம ரெட்டி சார் கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. அங்க கவுன்சில்ல சார் என்ன எனக்கும் டைரக்டருக்கும் பிரச்சனை, எனக்கும் நடிகர் சங்கத்துக்கும் நடிகருக்கும் பிரச்சனைன்னு வந்த ஒரு சின்ன தயாரிப்பாளர் ஒரு நாள் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் சேர்ல, ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல, இவர் ஒரு செக்ரட்டரி, நான் ஒரு செக்ரட்டரி. ஒருத்தர் வராரு, அண்ணா அண்ணன் வந்து என்ன படம்னா மாங்கா அப்படின்னு ஒரு படம் எடுக்க தயாரிப்பாளர். அவர் வந்து உட்காந்து பேசுகிறாரு. எனக்கும் ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கும் ஒரு சின்ன சண்டை சார்னு. வந்து உட்கார்ந்தவர் சும்மா இல்லாமல், சார் எனக்கு ஒரு நூறு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குது, நூற்றம்பது ஏக்கர் திராட்சை பழம் இருக்குதுன்னாரு. டக்குன்னு பார்த்தேன். அவர் உடனே பெல் அடித்தார் சிவா சார், ஏ சாருக்கு காஃபி கொண்டாங்க. வெட்டுறவங்கிட்டயே வந்து சொல்லிட்டு இருக்கியேடா, வெறும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் பிரச்சனை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டா மீதி சொத்தாவது மிச்சமாகுமேடா உனக்குன்னு பாக்குறேன். அதனால அந்த பதிமூணு கம்ப்ளைண்ட்டும் இன்னும் தீர்க்கப்படல, அப்படியே தான் இருக்கு. சரிங்களா? ஆனா அந்த பதிமூணு கம்ப்ளைண்ட்டும் கொண்டு வந்து பயங்கர எதிர்ப்பு. திடீர்னு தானு சார் உள்ள போடுறாரு. தானு சாருக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம்னா கெடுத்து விட்டுருவாரு ஈஸியா. எதையும் வந்து உருவாக்கி சரி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம், அவரால் முடியல. இந்த தடவை ஒரு டீம் ஃபார்ம் பண்ண முடியல தானு சார்னால. சரிங்களா? மூணு நாலு டீம் நிக்குது. இந்த நாலு டீம்ல தலைவர்ல இருந்து கடைசி இசி மெம்பர் வரைக்கும் இருபத்தி ஏழு பேரை இந்த ரெண்டு வருஷத்துல அவருடைய சாதனை அதுதான். அவரை நம்பி யாரும் போக மாட்டாங்க. அண்ணா தெரியாம நான் சப்போர்ட்னு சொல்லிடாதீங்கன்னா தோத்து போயிடுவேன்னு கால் விழுகுறான். எவ்வளோ சும்மா நின்னா கூட தம்பிக்கு தான் என் ஆதரவுன்னு ஃபோன் பண்றாரு. அண்ணே காலில் விழுகிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க. சரிங்களா? அதனால இத்தனை கம்ப்ளைண்ட், பதிமூணு கம்ப்ளைண்ட். இப்போ கிரைம் ரேட் இப்போ இப்போ கம்ப்ளைண்டா நாம் எடுக்க வேண்டாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டே பதிவு பண்ணிடுச்சு வேந்தர் மூவிஸ் மேட்ரை. சரிங்களா? கம்ப்ளைண்ட் டி சிவா மேல வெறும் தயாரிப்பாளர் சங்கத்தில் இல்லை, all India level famous, Kashi level famous. சரிங்களா? நடுவில் மதன் சார் காணாம போறாரு. இங்கிருந்து கூப்பிட்டு சொல்லி காசிக்கு போறாரு அண்ணன். அங்கிருந்து எங்க குரூப்ல ஸ்டில்லு எங்க ஆத்துக்கிட்ட நிக்கிறாரு. நீ போனன்னா ஆளை தேடுறா, செத்து முதக்கிறது ஏன் தேடுற, உன் கூட சேர்ந்தவன் செத்துருப்பான்னு எதிர்பார்ப்போடய காசி போறியா நீ? போனோன்னு எங்க தேடணும்? லாட்ஜில் விசாரிக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆத்துக்கிட்டு இப்படி நின்று முன்னாடி ஒரு போட்டோகிராஃபரை வச்சு ஒரு ஸ்டில்லு ஆத்துல மிதக்குதான்னு தேடுறாராம். தேடிட்டு வந்தோன்னு எவிடன்ஸ் கிரியேட் பண்ணிட்டு, ஏன்னா அனுப்பிச்சு விட்டதே அண்ணன் தான். சரிங்களா? ஏன்னா அவர் தனியா போக தெரியாது மதன் சாருக்கு. எந்த இடமா இருந்தாலும் சாரு சொன்னாதான் அவர் போவார். சரிங்களா? அது நான் தப்பா எடுத்துக்க கூடாது, எந்த இடம் இடம் தான் சொன்னேன். சரிங்களா? அதனால தப்பா எடுத்துக்காதீங்க. சரி, கரெக்டாவே எடுத்துக்க. எந்த யார் என்ன அண்ணா அந்த சேவை அங்கேயும் தேவைப்படுதுன்னு அர்த்தம்.
சரிங்களா? அதனால இதெல்லாம் முடிச்சுட்டுன்னு இவ்வளோ கம்ப்ளைண்ட் வருது. இதெல்லாம் முடிச்சுட்டு அவருடைய குழந்தைத்தனம் அங்கே தான். கூட நம்ம சினிமா விஞ்ஞானி தனஞ்சயன் சாரை கூப்பிட்டு வராரு ஒரு நாள் பார்க்கணுன்ட்டு. சரிங்களா சார், உங்களை பார்க்கணும், எங்கே இருக்கீங்க சார்? சாப்பிட்டு இப்போ தான் சார் நாலரை மணிக்கு லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், ஷூட்டிங். எங்கே இருக்கீங்கன்னா இதோ இதை மலேசியா ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்ருக்கேன் சார். சரி, நானும் சிவா சாரும் வரோம், வாங்கண்ணே. நேராக வந்தாங்க. சார் நான் தலைவருக்கு போட்டி விடுறேன், தனஞ்சயன் சார் செக்ரட்டரிக்கு இருக்கார், உங்கள் டீமும் உங்களோட ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். அதுதான் அவருடைய இன்னசென்ஸ். நான் ரொம்ப டீசெண்டாக என்னை நிற்க சொன்னாங்க கூட, கீழே நில்லுங்க ஈஸிக்காவது நிற்கணும்னு. இல்லைண்ணே வேண்டாண்ணே, நான் ரொம்ப ஏன்னா எதுக்கு அங்கே வச்சு பேசிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அவருக்கும் மனசை க நம்பி வந்திருக்காரு, காயப்படுத்தாமல் அனுப்பிச்சி விட்டேன். எல்லாம் முடிச்சோன்னே கட் பண்ணிட்டு அடுத்த நாள் விஷால் பிரதர் ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க. மேடை நாகரிகம் கருதி அவர் சொல்ல மாட்டார், இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. என்னன்னா இல்லை அவரை போயிட்டு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவரை கேட்டிருக்காங்க. இல்லை நீங்கள் தலைவராக நில்லுங்க நாங்கள் கூட நிற்கிறோன்னு கேட்டிருக்காங்க. சோறு தானே திங்கிறீங்கன்னு கேட்டு அனுப்பிச்சிருக்காரு. சரிங்களா? இருக்கிற நாங்கள் வர்றதே யோ நீங்கள் நீங்கள் எல்லாம் தப்பு பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் பண்ண தப்பை வந்து கேள்வி கேட்கணும்னு தான் நாங்கள் வர்றோம். நீ வந்துட்டு என் கூட நான் உங்க கூட நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் வர்ற, கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுருக்காரு. ஸோ சிவா சாரோட தன்மை இது. இந்த தடவை ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவரும் நிற்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். பட்டு டீம் ஃபார்ம் ஆகாதங்காட்டி நான் மட்டும் தலைவருக்கு நிற்கிறேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவேன், நீங்கள் எனக்கு மட்டும் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியில் ஜெயிக்க முடியும். ஏன்னா கதிரேசன் போன தடவை அந்த ஸ்ட்ராட்டஜியில் ஜெயிச்சிருக்காரு. அதனால் அது ஃபார்முலா தான் ஜெயிக்க வச்சுது, நம்மளுடைய கொள்கைகளோ நம்ம நடந்துக்கிட்ட விதமோன்னு நம்பாம அந்த ஃபார்முலா மேலே டி சிவா சார் ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. ஸோ இதையெல்லாம் தாண்டி ராதாகிருஷ்ணன் அண்ணன் பாவம் உண்மையாகவே நல்லவர். சரிங்களா? உண்மையாக வெகுளி. தானு சாரு ஃபங்க்ஷனுக்கு போனார், அவரோட ஊருக்கு கிராமத்துக்கு போயிருக்காரு, காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போனப்ப எனக்கு அப்புறம் என்னுடைய இடத்துல இருக்கிற ஒரே தகுதி ராதாக்கு மட்டும்தான் இருக்கு. சில பேர்னு குடியை கெடுக்கிறதுக்கு வந்து நம்ம நிறைய பிளான் பண்ணுவாங்க. இப்போ டிசிவாலாம் நிறைய பிளான் பண்ணுவாப்புல. அண்ணனுக்கு ஆயுதமோ சரிங்களா எதுவுமே பாம்பு கீம்பு வாங்கிட்டு போய் ஒரு வீட்டு மேலே குடிசை மேலே கொளுத்துறது, பெட்ரோல் கொளுத்துறது எதுவுமே தேவையில்லை. அண்ணன் வாயை வச்சே பற்ற வச்சுட்டு வந்துடுவார். ஒருத்தன் குடியை முடிச்சுட்டு வெளியே வந்துடுவார். நிம்மதியாக இருந்த ராதாகிருஷ்ணன் சாரை பதவி ஆசையை லைட்டாக விதைச்சுட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ உட்காந்து பேசணும். அண்ணே நீங்க தானே கிளப்பி விட்டீங்க, தானங்கிட்ட கேட்குறேன், நீங்க தானே இப்படி கிளப்பி விட்டீங்க. ஆமா தம்பி, உன் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டீங்கன்னா நான் வர்றேன், எல்லா தகுதியும் தம்பிக்கு இருக்குதுன்னா நீ வந்து நிக்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்னு.
சரிங்களா? இப்போ டெய்லியும் காட்டேஜ் போட்டு இந்த ஆறு மாசமா டெய்லியும் ரெண்டு லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபா செலவு அவருக்கு. இந்த எலெக்ஷனை ஜட்ஜு வந்து தள்ளி வைக்க வைக்க அண்ணன் எப்படியாவது அந்த இன்சூரன்ஸ் பாலிசி அண்ணனுக்கு யூஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். இன்னொரு தடவை ஜட்ஜு இருபத்தஞ்சு நாள் தள்ளி வச்சாருன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சது கதை. ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிட்டு நாமெல்லாம் கிளம்பணும். அந்த நிலைமையில டெய்லியும் ஓடிட்டு இருக்கு, டெய்லியும் காட்டேஜில் ஓடிட்டு இருக்குது. சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. தள்ளி வைக்க வைக்க கூட இருக்கிறவன்லாம் ஜாலியாகிக்கிறான். நூறு பேர் ஐயோ சூப்பர் சூப்பர், இன்னொரு நூறு நாள் ஜாலியா இருக்கலான்னு. ஆனா அண்ணன் பதறாரு. ஒரே விஷயம், இதுல எழுபது சதவீதம் பேருக்கு இந்த தொழில்ல என்ன பிரச்சனைங்கிறது தெரியாது. இப்ப ராதாண்ணன் நிக்கிறாருன்னா, இப்ப கேபிள் கேபிள் ஒன்று பிரச்சனை இருக்கு. இந்த கேபிள் டிவி பிரச்சனை எப்படின்னா, பாபா விஷன் ஒரு கம்பெனிக்கு கொடுத்துருந்தாங்க ஒரு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி. அதுக்கு என்ன உரிமம் தர்றோம் அப்படின்னா, இப்போ நம்ம சேனல்களுக்கெல்லாம் சாங் கிளிப்பிங்கும் இதுவும் தர்றோம், காமெடி கிளிப்பிங்கும். இந்த காமெடி கிளிப்பிங்கும் சாங் கிளிப்பிங்கும் கவுன்சிலில் கொண்டு வந்து கவுன்சிலுடைய டிஎஃபிசின்னு சொல்லி கவுன்சிலுடைய வாட்டர் மார்க்கிங்கோட அவங்களுக்கு தரணும். அதை அவங்க பயன்படுத்திக்கலாம், அவங்க சேனலில் நடத்துறதுக்கு அவங்க பயன்படுத்திக்கலாம். இதுதான் வழிமுறை. இதுக்காக தான் டெண்டர் தரோம். ஆனால் பாபா விஷன் பண்ணுறது என்னன்னா, நம்மக்கிட்ட லெட்டர் அக்ரிமெண்ட் போட்டு போய் இவங்க கண்டென்ட்டும் கொடுக்கறது இல்லை, ஏதாவது கவுன்சிலேருந்து கண்டென்ட்டும் தர்றதில்லை, ஒரு தயாரிப்பாளர்கிட்ட வாங்கி தரணும், அந்த கண்டென்ட்டையும் வாங்கி தர்றதில்லை. அதே நேரத்தில் நம்மக்கிட்ட லெட்டர் அக்ரிமெண்ட் பண்ணிட்டு எல்லா கேபிள் டிவி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கேபிள் இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக, எல்லாருக்கும் ஒரு ஒரு லெட்டர் அடித்து கொடுத்துட்றாங்க. பாபா விஷன் தயாரிப்பாளர் சங்கத்தில் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், நீங்கள் வந்து புது பட கிளிப்பிங்கை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. அவன் ஃபுல் படத்தையும் வாங்கி அடுத்த நாள் போட்டுறான். கிளிப்பிங் கிடையாது, ஃபுல் படத்தையும் டிவிடியை வாங்கி அடுத்த நாள் காலையில் வாங்கி சனிக்கிழமை night show, special night show, அது ரஜினி படமாக இருந்தாலும் சரி, ரஜினிகாந்த் படமாக இருந்தாலும் ரிஷிகாந்த் படமாக இருந்தாலும் ஓடிட்டு இருக்கு அதில். சரிங்களா? அப்புறம் ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த சேட்டலைட் ரைட்ஸ் நல்லா இருந்துச்சு. தானண்ண வாக்குறுதியில் முக்கியமான வாக்குறுதி என்னன்னா, நலிந்த தயாரிப்பாளர்கள், கஷ்டப்படும் தயாரிப்பாளர்கள், சிறு படங்கள் எல்லாத்துடைய சேட்டலைட்டையும் நான் வந்து விற்று தருவேன் அப்படின்னாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் நாங்கள் எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் தானண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு, நம்ம கூப்பிட்டு சொல்லுவோம், நம்மகிட்ட கேட்பாங்க, ஏங்க அப்படி அவர் சொன்ன வாக்குறுதியில் தவறு இருக்குதுன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறது. தானண்ணங்கிட்ட சொல்லிவிட்டோம். ஆனால் தானண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் மேலே தப்பே சொல்லக்கூடாது. எந்த நேரத்தில் ஸ்டெப் எடுத்து வச்சாரோ கவுன்சிலுக்குள்ள, ரஜினிகாந்தை வச்சு படம் எடுத்தும் சேட்டலைட் விற்காத ஒரு சூழ்நிலையை சினிமாவுக்கு கொண்டு வந்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் கபாலி விற்கல. அந்த திறமை தானனுக்கு மட்டும்தான் இருக்கு.
சரிங்களா? இன்னும் தெரிய இருக்குது, கையில் கபாலி இருக்குது அண்ணன் கையில், இது வரைக்கும் விற்கல. எங்களுடைய முக்கியமான வாக்குறுதியில் பிரபு விட்டுட்டது என்னன்னா, எங்கள் டீம் வந்துச்சுன்னா தானனுக்கு அந்த ரெண்டு சேட்டலைட்டையும் விற்று தருவோம். இவர் கொடுக்குற வாக்குறுதி விட்டுருங்க, நாங்கள் கொடுக்குற வாக்குறுதி என்னன்னா, வந்த உடனே முதல்ல தானன் மீட்டிங் கூப்பிட்டு அண்ணா அந்த ரெண்டு படத்தையும் விற்று தரோன்னா வாங்கினான்னு சொல்லி பண்ணோம். இது ஒன்று. ரெண்டாவது, அது ரஜினிகாந்த் படமாக இருந்தாலும் ரிஷிகாந்த் படமாக இருந்தாலும், ரஜினிகாந்த் படம்னா பதினஞ்சு கோடியோ இருபது கோடியோ இருபத்தஞ்சு கோடியோ சேட்டலைட்டு, ரிஷிகாந்த் படம்னா அந்த பதினஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சமா அது வரணும்ல, அதுதானே தொழில் லைவாக இருக்குதுங்கிறதுக்கு அர்த்தம். அந்த சூழ்நிலையை நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே ஏற்படுத்துவோம் அதிகபட்சம். கண்டிப்பாக ஒரு படம்னு எடுத்துட்டா எந்த படமாக இருந்தாலும் அதிலிருந்து சேட்டலைட் ஆகட்டும் கேபிள் ஆகட்டும் எல்லா விஷயத்துலையும் வர்ற வருமானத்தை ஒரு வருஷத்துக்குள்ளே கிரியேட் பண்ணி தர வேண்டியது இந்த டீமோட வாக்குறுதி. அது கண்டிப்பாக நடக்கும். அது போக இடம் மேட்டர் சொன்னார் விஷால் சார். அது வந்து ரொம்ப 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 அத்தியா அத்தியாவசியமான ஒரு விஷயம். அதாவது எழுபது எண்பது சதவீத தயாரிப்பாளர்கள் வந்து இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தொழிலுக்கு வந்து என்னங்கிற கேள்வி வந்து ஏவிஎம் சரவணன் சார்லேருந்து எங் என் வீட்டில இருந்து ரொம்ப கஷ்டப்படுற ரொம்ப பிரச்சனையில் இருக்கிற தயாரிப்பாளர் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த தொழிலுக்கு வந்தீங்க, உங்களால் இதில் வந்து என்ன உங்களுக்கு கிடைச்சிது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து ஏதோ எலெக்ஷன் வாக்குறுதியா, இது வந்து இதை கொடுத்து ஓட்டு கேட்குற அந்த அந்த ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் கொடுக்கலாமான்னு கேட்டாப்புல விஷால், இதை சொல்லுவோமான்னு கேட்டாப்புல. நான் சொன்னேன் நல்லது பண்ணணும் பண்ணுறோன்னு சொல்லு. போன போன எலெக்ஷன்லையும் சொல்லியிருக்காரு S.dhanu சார், எல்லாருக்கும் இடம் தரேன்னு சொல்லி. ரெண்டு வருஷம் அவரால் தர முடியல. ஏன்னா கபாலியில் லாஸு, தெரியல லாஸு, கஷ்டத்தில் இருக்கிறவர்கிட்ட போய் கேட்கக்கூடாதுன்னு விட்டுட்டாங்க எல்லாரும். சரிங்களா? ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக தரப்போறீங்க. நீங்கள் என்ன நடிகர் சங்கத்தில் வாக்குறுதி கொடுத்தீங்களோ நூறு சதவீதம் நிறைவேற்றியாச்சு. அந்த பில்டிங் கட்டுறதுக்கும் பில்டிங் கட்டுறதுக்கும் பர்மிஷன் வந்தாச்சு. அந்த ஃபார்மாலிட்டிஸ் தான் போயிட்டு இருக்கு. ஒன்ஸ் அந்த ஃபார்மாலிட்டிஸ் கைக்கு வந்தோடனே என்ன சொன்னாரோ, யார் பண்ணுவா, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக படம் பண்ணி தரேன், மெம்பருக்கு யார் பண்ணுவா, வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? தெரிய லாபத்தையோ கபாலி லாபத்தையோ எடுத்து தர சொல்ல அண்ணே, ஏதாவது சங்கத்தில் உட்காந்து பண்ணுங்கன்னு தான் கேட்டிருக்கோம் அவர்கிட்ட. ஏதாவது செயல்படுங்க. செயல்படாம டேட்டு வாங்குறதுக்கும் படம் எடுக்கிறதுக்கும் ஏன் வந்து அங்கே உட்காரணும், அவசியம் இல்லையே. தனியாக போய் கேட்டால் கூட தருவாங்க. கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிக்கிட்டாரு, தட்கல்ல வந்துட்டார் அண்ணன். கண்டிப்பா இன்னைக்கு விஷால் பண்ணியிருக்கிறது ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடத்துனது சரி, எல்லாருடைய பார்ட்டிசிபேஷன் இருக்கு. நடிகர் சங்கத்தில் விஷால் மட்டும் இல்லை, அவங்க கூட இருக்கிற டீமும் சரி, ப்ளஸ் அந்த மெம்பர்ஸும் சரி, அத்தனை பேரும் கோஆப்ரேட் பண்ணங்காட்டி தான் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஃபண்டை கிரியேட் பண்ணி நடிகர் சங்கத்தில் வச்சுருக்கிறாங்க. கடனில் இருந்த பிரச்சனைகளை எல்லாம் போக்கி இன்னைக்கு நடிகர் சங்க பில்டிங்கை சொந்த காசில் கட்டுற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதுலேயும் வந்து அதில் ஊழல், டேய், நன்கொடையிலையும் என்னடா ஊழல்? பண்றது நல்ல விஷயம், கையிலிருந்து சொந்த எஃபர்ட்ல பண்ற ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு படம் ஃப்ரீயா நடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னா அது தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய வருமானத்தையும் இழந்துட்டு சங்க உறுப்பினர்களுக்காக சங்க உறுப்பினர்களுக்காக அவருடைய பொருளாதார விஷயத்தை ஒதுக்கி ஓரம் வச்சுட்டு நலனுக்காக, சங்க உறுப்பினர்களோட நலனுக்காக செய்யற ஒரு விஷயம். அதுலேயும் ஒரு இது. அப்புறம் பொது விஷயத்துக்கு அவன் வருவான், அதில் நாலு பேரை பிக் பண்ணிட்டு அவனை விட்டு இப்போ நாளைக்கு காலையில் ர ரகலை பண்ணுறான் ராதாகிருஷ்ணன் அண்ணன் நடிகர் சங்கம் முன்னாடி போய் என்ன காமெடி, ஆள் பத்தலைன்னா சொல்லுங்கண்ணே அமுச்சு விட்றேன்னு. ஏன்னா எல்லாம் ஈவினிங் தான் அசம்பிள் ஆகுறாங்க பாம்குருவில். அவங்கள பகல் டைம் வர சொன்னால் டக்குன்னு அவங்களுக்கு அந்த இது என்னது ஜெட்லாக் வந்துடும். ஏன்னா அவங்க ரொட்டீன் இப்போ இந்த ஆறு மாசமா இவர் செட் பண்ணி வச்சிருக்கிறது அஞ்சு மணிக்கு பாம்குருவில் அசம்பிள் ஆகிறது, அடிக்க ஆரம்பிக்கிறது சரக்கு, காலையில ஆறு மணிக்கு பிரிஞ்சு போறதுன்னு டைமிங் செட் ஆயிருக்குது ஆறு மாசமா. திடீர்னு காலையில ஒன்பது மணிக்கு எந்திரிங்கன்னா அவன் எப்படி எந்திரிக்க முடியும்? ஆனா உங்க ஆளுங்க வரலைன்னா சொல்லுங்கண்ணே எங்க ஆளுகளை அனுப்பிச்சு விட்றேன்னு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அப்புறம் எல்லா வாக்குறுதிகளும் பிரபு படிச்சாரு. அந்த வாக்குறுதிகள் ஒரு வருஷத்துக்குள்ள நிறைவேற்றப்படும். இதுக்கு அடிஷ்னலா ஏதாவது விட்டு போயிருந்தா கூட போன தடவை தானண்ணன் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்றி தருவோங்கிறத இந்த இடத்துல சொல்லி, அது எதுவாக வேணா இருக்கட்டும், ஒரு ப பதினஞ்சு இருபது பாயிண்ட் மனப்படமாக இருக்குது. சின்ன சின்ன பொய்யும் சொல்லியிருப்பார் சைடில், அந்த விஷயத்தையும் சேர்த்து நாங்கள் நிறைவேற்றி தருவோம். இதில் ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு வாக்காளர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும், நாங்கள் நேரில் போய் சந்திக்க போகிறோம். அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, இந்த மொத்த டீமும் இதில் ஒருத்தர் கூட ஒருத்தருக்கு சலிச்சவங்க கிடையாது. ஏன்னா எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் இருக்குது இந்த அணிக்கு இருக்குது. அவங்களுடைய எண்ணங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்குது. நாளைக்கு தெரிஞ்ச பேர் ஒன்று அங்கே இருக்குது இங்கே இருக்குங்கிற மாதிரி ஓட்டு போடாமல் இந்த மொத்த அணியையும் ஒரே மாதிரி இந்த அணிக்கு மட்டும்தான் குத்துவோன்னு சொல்லி இந்த டோட்டல் டீமையும் கொண்டு வந்தாங்கன்னா செய்கிற வே போன தடவை இருந்த மாதிரி சங்கடங்கள்லாம் நடக்காமல் டீமுக்குள்ளேயே பிரச்சனைகள் வேற ஆள் ஜெயிச்சு வர்றப்ப அவங்க எதிர்த்து வேலை செய்வாங்க, கொடுத்த வாக்குறுதிகளை நடை நடைமுறைப்படுத்த முடியாததுக்கு ஏதாவது வேலை செய்யணுங்கிற எண்ணங்கள் நெகட்டிவிட்டி இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவாக கொண்டு போய் சேர்க்கும். எல்லா விஷயமும் தயாரிப்பாளர்களுக்கு இனி வந்து பாசிட்டிவாக தான் அமையும். அதே மாதிரி கேபிள் மேட்டர் போன தடவை எடுத்திருந்தோம், அதில் நிறையா கிளம்பி வந்துச்சு. இப்போ காலையில் நேற்று நடிகர் ஸ்ரீகாந்த் சார் பேசுகிறப்ப ராதாகிருஷ்ணன் சார் அணியில் நிற்கிறாரு, அவர் பேசுகிறப்ப ஒரு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார், இப்படி கேபிள் அது இதுன்னெலாம் பேசியிருந்தார். அவருக்கு பேக்லேயே நின்றுட்டு இருந்தாங்க, யார் யார் கேபிள் கிட்ட ரெண்டு லட்சம் ரூபா மாதம் வாங்குறான், ஒரு லட்சம் ரூபா வாங்குறான், எல்லாம் கொல அது அந்த இன்னசென்ஸ் நிறைய இருக்குது ஸ்ரீகாந்த் சாருக்கு. ரொம்ப நல்லவர், அதனால தான் அந்த அணியில் போய் நின்றுருக்காரு. தயவு செஞ்சு என்ன பிரச்சனைக்கு நம்ம போராடுறோம், ஸ்ரீகாந்த் சார் ஆகட்டும் இல்லை அந்தந்த அணிகளில் நிற்கிறவங்களாகட்டும், நம்ம பிரச்சனை என்ன, என்ன பிரச்சனைக்காக போகிறோங்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிச்சாங்கன்னா, பதவி இல்லை, மற்ற விஷயங்கள் இல்லைங்க, மனசார இந்த டீமுக்கு அவங்க டீமில் நின்றுட்டு கூட வேலை செய்வாங்க. ஏன்னா இது வந்தால் பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ இந்த இந்த அணி கொடுக்குற வாக்குறுதியை ஈக்குவலாக வாக்குறுதி கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. செய்யறதுக்கு இந்த அணியை விட்டா ஆள் கிடையாது. தயவு செஞ்சு இத்தனை வருஷம் எல்லாம் சகோதரர்களா, நண்பர்களா, வெல்விஷர்ஸா, இத்தனை ப்ரெஸ் பீப்புள் ஆகட்டும் எல்லாரும் ஒன்றா இருந்திருக்கிறோம். எல்லா தயாரிப்பாளர்களோட கஷ்டத்தை அதிகமாக விட்னஸ் பண்ணுனது ப்ரெஸ் பீப்புள் தான். பப்ளிக்கு தெரியாது, ப்ரெஸ்காரங்களுக்கு தெரியும். போன ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணோம், இந்த ப்ரெஸ் மீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அடுத்த படம் எடுத்த தயாரிப்பாளர் எத்தனைங்கிறத எல்லாம் நேரிலேருந்து பார்க்குற நீங்கள். எங்களுடைய டார்கெட் வந்து எட்நூற்றி முப்பது மெம்பர் இருந்தாங்க நாலு வருஷம் முன்னாடி. ரெண்டு வருஷம் முன்னாடி ஆயிரத்தி ஐம்பது மெம்பர் இருந்தாங்க. இந்த எலெக்ஷனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி சில்லற மெம்பர் இருக்காங்க. ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் இரநூறு இரநூறு மெம்பர் கூடிட்டு இருக்காங்க. எங்களுடைய டார்கெட் வந்து புதுசாக வர்றவங்க வந்து படம் எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த பழைய ஆயிரத்தில் ஆயிரம் ப்ரொடியூசர் படம் எடுத்து ஒரே படத்தில் ரெண்டே படத்தில் இந்த தொழில் வேண்டான்னு சொல்லி வேற தொழிலுக்கு மாறின அந்த தயாரிப்பாளர்கள் அவர்களுடைய ஏதோ ஒரு இடத்துல சினிமாங்கிறது மிஸ் ஆயிருக்கலாம், ஒரு தடவை மிஸ் ஆயிருக்கலாம். ஆனால் அந்த கனவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கனவு வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளர்கிட்டையும் என்னைக்காவது ஒரு நாள் கையில் ஒரு ஐம்பது லட்சம் சேர்ந்துச்சுன்னா, ஒரு கோடி சேர்ந்துச்சுன்னா சொத்து வாங்கணும், அது வாங்கணுங்கிற எண்ணம் அந்த ஆயிரம் தயாரிப்பாளர்களுக்கு இருக்குதோ இல்லையோ, ஒரு படம் எடுத்து ஜெயிக்கணும் அந்த எண்ணம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபயர் மாதிரி இருந்துட்டு இருக்கும். என் ஒய்ஃபுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணுங்கிற எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்கு. அந்த சூழ்நிலை இன்னைக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இல்லை. ஆனால் அந்த ஆயிரம் பேரையும் திருப்பி அதில் அதிகபட்சமாக ஒரு இரநூறு பேரை அடுத்த ரெண்டு வருஷத்துல சினிமா எடுக்க வச்சிட்டோம்னா அதுதான் இந்த அணியோட சக்சஸ். அதுக்கான சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த அணி போராடி ஏற்படுத்துங்கிற வாக்குறுதி இந்த நேரத்துக்கு சொல்லிக்கிறேன்.